நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், india கூட்டணியின் சின்னம், திமுக தலைவரின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் MRK அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம். நாச்சியார்பேட்டை, கொழை, சேத்தாம்பட்டு, நகரப்பாடி, ஆதிவராகநல்லூர், கண்டியங்குப்பம், சி நெடுஞ்சேரி ஆகிய பகுதிகளில் இருந்து வருகை தந்திருக்கிற திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மேற்கு பகுதியை சார்ந்த ஒன்றிய செயலாளர் KRK Govindarajan அவர்களே, மைய பகுதியை சார்ந்த ஒன்றிய துணை செயலாளர் சண்முகம் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் பால குருசாமி அவர்களே, மதிமுக ஒன்றிய செயலாளர் குமார் அவர்களே, நகர செயலாளர் அருள்மணி அவர்களே, விசிக ஒன்றிய செயலாளர் ரவி அவர்களே, நகர செயலாளர் குப்புசாமி அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த தமிழரசன் மாவட்ட செயலாளர் தமிழரசன் அவர்களே, புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பட்டுசாமி அவர்களே, சிபிஐ வட்ட செயலாளர் AK Subramanian அவர்களே, நாச்சியார்பேட்டை கிளை செயலாளர் K Kulathi அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் மேலிட பொறுப்பாளர் கேப்டன் முல்லை வளவன் அவர்களே, கங்கை அமரன் அவர்களே, விசிக வெற்றிவேந்தர் அவர்களே மற்றும் மாவட்ட கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் MRKP கதிரவன் அவர்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற தோழமை அமைப்புகளை சார்ந்த முன்னணி நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அந்த தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.